சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ நல்ல பேரண்ட்ஸ்க்கு சொசைட்டிலலாம் அவேர்னஸ் இருக்குது, ஓரளவு வந்துடுச்சு. நான் ஃபீல்டுக்கு வந்து 25 இயர்ஸ் ஆச்சுங்க. அப்போது இருக்கிறது கம்பேர் பண்ணும்போது இப்போ நல்லாவே பீப்புள் எல்லாம் அவேராக இருக்காங்க. தெரப்பியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே ஓரளவு மேக்ஸிமம் ஒரு அட்லீஸ்ட் 3 இயர்ஸ் ஆகும்போதாவது போயிடுறாங்க தெரப்பி. ஏதோ ஒரு விஷயம் கொடுத்துடுறோம். ஒரு 20-25 இயர்ஸ் முன்னாடி எல்லாம் இவ்வளோ அவேர்னஸ் இல்லை. அப்போது சரியாக தெரப்பி கொடுக்காத இல்லை கிடைக்காத அடல்ட்ஸ், autism அடல்ட்ஸ் இப்போ நிறையா இருக்காங்க. அது ஒரு குறிப்பிடத்தகுந்த பாப்புலேஷனாக இருக்குது. பேரண்ட்ஸுக்கு அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. யாரோ ஒருத்தரால தான் செஸ்ல ஷைன் பண்ண முடியுது, ஸ்போர்ட்ஸில் ஷைன் பண்ண முடியுதுன்னு டேலண்ட் இருக்கும். அதே மாதிரி தான் அதே ப்ரொபோர்ஷனில் தான் அந்த பாப்புலேஷனும் இருக்காங்க. அப்போ அவங்கள முடிஞ்ச அளவு நம்மள மாதிரியே சாதாரணமான வாழ்க்கைக்கு அதுக்கு தேவையான ஸ்கில்ஸ் கொண்டு வந்து சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இவ்வளோ இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏபிஏ மூலமாகவும், அதாவது பிஹேவியர் தெரப்பி மூலமாகவும், ஸ்பெஷல் எஜுகேஷன் மூலமாகவும் நாங்கள் குழந்தைங்கள என்ஐஓஎஸ்ல ஸ்கூல் அப்ளை பண்ண வச்சுருக்கோம், டிஎன்ஓயூல காலேஜ் டிகிரி கம்ப்ளீட் பண்ண வச்சுருக்கோம். அப்புறம் இங்கிருந்து வேலைவாய்ப்பு முகாம், கவர்மெண்ட் நடத்துகிற ரீஹாபிலிட்டேஷன் ஆஃபீஸில் நடத்துகிற வேலைவாய்ப்பு முகாம்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம். எங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிகளுக்கும் ரெஃபர் பண்ணுறோம். நிறைய குழந்தைங்க ஃபேமிலி பிஸ்னஸ், இப்போது ஸ்பெசிஃபிக்காக என் குழந்தைய இந்த கம்ப்யூட்டர் ஸ்கில் சொல்லிக் கொடுங்க, இல்லை கவுண்டிங் சொல்லிக் கொடுங்க, பில்லிங் சொல்லிக் கொடுங்கன்னு சில பேரண்ட்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஸ்கில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிக் கொடுத்தா அவங்க ஃபேமிலி பிஸ்னஸ் எடுத்து பார்த்துக்கிறாங்க, அதில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே சென்டர் தொடங்கின புதுசில் 1-2 வருடங்கள்ல என்கிட்ட ரொம்ப சீக்கிரமாகவே, அதாவது 18 மாசங்கள்லயே வந்து தெரப்பிக்கு வந்த ஒரு குழந்தை, இப்போ குழந்தைன்னு சொல்ல முடியாது, அவர் வளர்ந்துட்டாரு, எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. அதனால ஏர்லி இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஏஜ்ல இருந்து 18 மாசத்துல இருந்து எவ்வளோ சீக்கிரமா நம்ம சந்தேகப்படுறோமோ, என் குழந்தை மற்ற குழந்தைங்களோட பார்க்கும்போது கொஞ்சம் சரியா பேசல, அந்த அளவுக்கு பேசல, இல்ல அந்த அளவுக்கு என் முகம் பார்க்கல, அவங்க டாட்டா சொல்லும் போது இந்த குழந்தை டாட்டா சொல்லல அப்படிங்கிற அந்த கவனிப்பு நம்ம குழந்தைகிட்ட பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குங்க. சீக்கிரங்கிறது தான் இங்க வந்து ஒரு தாரக மந்திரம்னு சொல்லலாம். எவ்வளோ சீக்கிரம், அது 7 மாசமா இருக்கலாம், 8 மாசமா இருக்கலாம், சந்தேகம் வந்துருச்சுனாலே நம்ம தெரப்பி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபர்தரா வர ஃபீச்சர்ஸ் எல்லாம் கூட நம்மளால வந்து நிறுத்திட முடியும். இப்போ நம்ம கிட்ட நிறைய குழந்தைங்க பல வருடங்களா தெரப்பிக்கு வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுத்து என்ஐஓஎஸ்ல டிஎன்ஓ எல்லாம் படிக்கிறாங்க, வெளியே போறாங்க.
எக்ஸாம் எழுதுறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? நீங்கள் அவங்கக்கிட்டேயே, அவங்களே இப்போ பேசுவாங்க, அவங்கக்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் யார் யார் என்ன பண்ணுறாங்க என்னன்னு.
ஹாய், என் பேர் யோகேஸ்வரன். என் ஊர் சென்னை. பிஏ தமிழ் பேசுகிறேன். Third year.
ஏன் பிஏ தமிழ் எடுத்தீங்க?
அது என் புதுசு கோர்ஸ்.
திருக்குறள் ஏதாவது சொல்லுங்க.
தெரியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் உலகத்தே உலகு.
சரி சரி, காலேஜ் வேறு முடிய போகுது, என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஜாப் போகிறேன் Chennai.
என்ன மாதிரி job?
Software engineer.
Software engineering. ஏன் தமிழ் படிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்?
அது என் பிடிச்ச கோர்ஸ்.
ஓ, அது பிடிச்சிருக்கு.
என் பேர் ஹரிஹர சுதன். நான் 10th முடிச்சிருக்கேன், +2 முடிச்சிருக்கேன், டிஎன்ஓயு படிச்சிருக்கேன். படித்து முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகிறேன். கடையை பார்த்துக்க போகிறேன் நான். எங்கள் மெடிக்கல்
என்ன கடை வச்சிருக்கீங்க? மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கீங்க.
Financial accounting, manager economics, foundation course in English, foundation course in Tamil.
I reading story.
What story is that?
The Lion King. Nala roars at the monkeys. They are busy. The monkeys just laugh at Nala. Simba's roar at the big elephants. They are not afraid.
Who is this?
Brownie.
Call her. Play with her. You play, no.
Play.
விளையாடு.
Brownie.
Brownie.
Sit.
Sit. Brownie, sit.
Sit. Ah, very good. உட்கார் brownie, உட்கார். Good job.
My name is Shetra.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
10th standard.
உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன?
Economics. English.
கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்குமா?
Computer பிடிக்கும்.
என் பேர் சச்சின். I am Sachin.
Sachin. ஏன் சச்சின்? சச்சின் ரொம்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும் சார்.
சச்சின், உங்கள்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குதுன்னு உங்க மிஸ் சொன்னாங்க. அது உண்மையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் பார்க்குறேன். பார்க்கலாம், நீங்க எப்படி கேம் விளையாடுறீங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே.
சச்சின், 2022ல பிப்ரவரி 10 என்ன டேல வந்துச்சுமா?
தேர்ஸ்டே.
2021ல நவம்பர் 14 எப்போ வந்துச்சு?
சண்டேங்க.
நான் இங்கே ஒரு 10 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேங்க.
ஓகே,
இவர் பேர் அத்வைத்து. இவர் வந்து சுக்கு காப்பி போடுவார் நல்லா. இவர் வந்து மேகி செய்வார், காஃபி வைப்பார், பூரி போடுவார், தோசை ஊற்றுவார், வெஜிடபிள் எல்லாமே கட் பண்ணுவார். இவர் வந்து பால் காய்ப்பார், அப்புறமா வெஜிடபிள் கட் பண்ணுவார், காஃபி போடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியாச்சுன்னா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
எந்த விதமான சிறப்பு குழந்தைங்களும் இப்போ எங்ககிட்ட நீங்கள் வரணும், தெரப்பி எடுத்துக்கணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.